ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு ரெசிபி, புதுவிதமான ரெசிபி பண்ண போகிறோம். என்னான்னு பார்த்தீங்கன்னா ஏஎம்சி குக்கர் மெத்தேடில் கப்பை பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கப்பையை நல்லா கல கட் பண்ணி சுத்தம் பண்ணி தண்ணி ஓரளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன் இவ்வளோ தண்ணி கூட தேவையில்லை எம்சி குக்கருக்கு, ஆனால் ஏன் ஊற்றிருக்கேன்னா கொஞ்சம் தண்ணி வடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஊற்றி உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம செக்கி குயிக் லிட்டு வச்சு மூட போகிறோம். மூ மூடியாச்சு. அது மாதிரி ஆன் பண்ணுறேன் குக்கர் அடுப்பு அடுப்பை ஆன் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து டர்போ வந்ததும் அடுத்த செகண்ட் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ரொம்ப குழையக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாயிரும். டர்போ வர்ற வரைக்கும் வச்சோம்னாலே நல்லா சாஃப்டாயிரும். நம்ம இது வேகிற நேரம் இந்த பக்கம் நம்ம பிரியாணிக்கு தாளிச்சிருவோம். நம்ம பிரியாணி இன்னும் தாளிக்க ஆரம்பிக்கலாம், அதுங்களாட்டி ஒரு வேலை வந்துருச்சு. இந்த டர்போ வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணி தாளிக்கிறது இப்போ காட்டுறேன். இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு இந்த தேங்காய் தேங்காவை நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நமக்கு கப்பை பீஃபு அப்படின்னாலே நமக்கு அந்த தேங்காய் தான் ஊடால சாப்பிடையில நம்ம எப்படி முந்திரி பருப்பு கடிக்கிற மாதிரி அது அப்படியே நம்ம வரணும். அந்த இது கொஞ்சம் தண்ணியோடு ஊற்றிட்டேன், அதனால சலசலப்பு வருது, ஆனால் சரியாயிடும். அது நல்லா வதங்கி வந்தோடனே இஞ்சியும் வெள்ளைப்பூடும் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் லேசாக வர வதக்கிட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் பாருங்கள், தண்ணி உடனே இதாகிடுச்சு. ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கு தாளிக்கணும். நல்லா முருகிடுச்சு பாருங்கள், போதுமானது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் வெள்ளையாக தெரிஞ்சாலும் தண்ணி சத்து எதுவும் இல்லை, ஆனால் இந்த ஹீட்லேயே நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான். நம்ம இப்போ பீஃப் பிரியாணி தாளிக்கிறதுக்காக நம்ம ஃப்ரீ ஹீட்டுக்காக குக்கர் வச்சுருக்கோம். ஹீட்டப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். நம்ம கேரளா டிஷ் எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் நல்லா வாசமாக இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெயே ஊற்றுறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஊற்றுறேன், அவ்வளோதான். இதில் ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய், ரொம்ப வேணாம், ரொம்ப மசாலா நிறையா இருக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும். நல்லா வெடிச்சிருச்சு. பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயமாக இருந்துச்சு, மூணு வெங்காயம் வதக்குறோம். ரொம்ப இது வெங்காயம் பொதுவாக வந்து பிரியாணிக்கு அரைச்சும் போடுவோம், ஆனால் இதுக்கு வந்து நெட்டு வாக்க இவ்வளோ இப்படி தான் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து கருகாப்பிலை கண்டிப்பாக போடணும். அதாவது நம்ம பிரியாணிக்கு நான் கருகாப்பிலை போட மாட்டேன், நீங்கள் என்னோடய எல்லா ரெசிபிலையும் பார்த்தா தெரியும். ஆனால் பீஃப் அப்படின்னா அந்த கருகாப்பிலை கொஞ்சம் இருக்கணும். தக்காளி பழம் மூணு தக்காளி.
அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். எப்போ ஹீட் ஆகிடுச்சோ அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் தான் வைக்கணும். அரை கிலோ பீஃப் போட போகிறேன். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டால் கொஞ்சம் மசியும் நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இனி நமக்கு தேவையான பொடி எல்லாமே போட்டுடலாம். மிளகு பொடி, பிரியாணி பவுடர் சும்மா கால் ஸ்பூன், மஞ்சத்தூள், மிளகால் மிளகா பொடி, அதாவது தனி மிளகா பொடி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், சீரகப்பொடி, எல்லா பொடியும் போட்டாச்சு. பிரியாணி அப்படின்னா என்ன போடுவோம் நம்ம மெயினாக புதினா மல்லி போடுவோம். புதினா மல்லி இன்றைக்கி எனக்கு வாங்குறதுக்குள்ள தோது இல்லை. அதுக்காக மா லாஸ்ட்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ரம்ஜானுக்கு முன்னாடி உம்ரா போயிருந்தேன். அப்போது அங்கே வந்து புதினா சேல்ஸ் பண்ணாங்க. அப்படி ஒரு வாசமாக நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த காஞ்ச புதினா, ஆனால் பயங்கரமான வாசம் இருக்கும். இவ்வளோ போட்டாலே போதுமானது. நம்ம இவ்வளோ ஒரு கை புதினா போடுறதுக்கு இந்த ரெண்டு மூணு போட்டாலே அந்த புதினாவுடைய வாசம் கிடச்சிரும். அருமையான வாசம் வருது. அந்த புதினா வாசமும் அந்த கருவேப்பிலை வாசமும் சேர்ந்து வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சும்மா கொஞ்சமாக ரெண்டு பெரிய ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் தயிர். இப்போ நம்ம பீஃபை சுத்தமாக கழுவி வச்சுருக்க பீஃபை எடுத்து அதில் போட்டுடலாம். பீஃபை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு தண்ணி நல்லா வடிய விட்டுறணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இதோடு வரக்கூடாது. அப்போ தான் நமக்கு அந்த ஒரு பவுல் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கப்பை வெந்ததை ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா மலர்ந்து இருக்குது. இப்போ அதையே மூடி எடுத்து அப்படியே நம்ம பீஃபுக்கு மூடுறோம். அவ்வளோதான். இனி அதே மாதிரி டர்போ வந்ததும் நான் ஆஃப் பண்ணுறேன். டர்போ வந்ததும் காட்டுறேன். தண்ணி நல்லா வடிய விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து இதை மசிக்க போகிறோம். இது மாதிரி நல்லா குழச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா நமக்கு வந்து பீஃப் வேகலை, வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். அது போக நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் இஞ்சி எல்லாம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணணும். அருமையான கப்பை பீஃப் பிரியாணியை இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி டேஸ்ட்டுக்கு பீஃப் வேகட்டும். டர்போ வந்துருச்சு. நான் இருந்தாலும் அடுப்பை சிம்மில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுப்போம். பீஃபுங்கிறதுனால நல்லா இதாக இருக்கும். ஆனால் இருந்தாலுமே இது வந்து இளங்கறி தான் வெந்திருக்கும். இருந்தாலும் நம்ம கப்பை ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா, அதனால வந்து ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுப்போம். பத்து நிமிஷம் மட்டும் ஏரை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்து அதுக்கப்புறம் பண்ணலாம். இதுக்கு பேர் குக்வேர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ரோஸ்டர், இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ரோஸ்டர், மூன்றரை லிட்டரு கொள்ளளவு. இதுக்கு ஃபாஸ்ட்டாக வேகிற மூடி எஸ்கியூ லிட்டு, செக்கி குயிக்கு லிட்டு அது போட்டு தான் வேக வச்சுருக்கோம். கப்பையும் செக்கி குயிக் லிட்டு போட்டிருக்கோம், பீஃபுக்கும் செக்கி குயிக் லிட்டு போட்டு வேக வச்சுருக்கோம். அவ்வளோதான், மூணு நிமிஷம் ஆச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் வெயிட்டிங் டைம் முடிச்சுட்டு ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஏறு கொஞ்சம் ஏரை எடுத்து விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். போயிடுச்சு. நம்ம ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, எல்லோரும் பார்த்தீங்க. தண்ணியே ஊற்றாமல் மட்டன் சாரி பீஃபு பிரியாணிக்கான குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் வதக்கி வச்சது இருக்குது. தேங்காவை போட்டு இந்த கப்பையும் எடுத்து அந்த குக்கரில் கொட்டிட்டு நான் இப்போ காட்டுறேன். வெந்துருச்சான்னு பார்க்குறது இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, அருமையாக வந்திருக்கு. எல்லாத்தையும் போட்டுகிட்டே இப்போ கிண்ட போகிறோம். இப்போ அடுப்பை கொஞ்ச நேரம் நம்ம ஆனில் வச்சுக்கிறலாம். இதில் யாருக்காவது குருமா தோசைக்கு சாப்பிடணும் ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்தும் நம்ம செஞ்சுக்கலாம். அது மாதிரி நானும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து பீஃப் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ கொஞ்சம் கூடவே இருந்துச்சு. இப்போ கப்பை வந்து ஒரு கிலோ கப்பை கப்பை அப்படிங்கிறது நான் பேச்சு வாக்கில் அந்த பேசுகிற மாதிரி சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு இதை நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் தம்மில் வச்சு இறக்கிடலாம். அந்த அடுப்பத்தை வைக்கிறது சூடு வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் சூடு வந்ததும் அடுப்பை கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருவோம். இப்போ ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஒன்று சேரணும், அது கப்பையும் மசாலாவும் ஒன்று சேரணும். நிறைய பேர் நினைப்பீங்க என்ன எண்ணெயே காணா வரட்டியாக தெரியுது எப்படி இருக்கும்னு. ஆனால் ஏஎம்சி குக்கரில் எண்ணெயே இல்லைனாலும் அந்த டேஸ்ட் விட்டு கொடுக்காம இன்னும் அருமையான டேஸ்ட் கிடைக்கும். எண்ணெயை ஊற்றி நம்ம உடம்பை கெடுக்க வேணாம். எண்ணெயே வேணாங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. எண்ணெயோட அளவை குறைச்சிக்கிறலாம். இப்போ எப்படி நம்ம ஊற்றணும், ரெண்டு ஸ்பூன் ஆயிலில் நம்ம தாளித்து விட்டோம். ஒரு ஸ்பூன் ஆயிலில் முந்திரி பருப்பு நம்ம ரோஸ்ட் பண்ணி வைக்கிற மாதிரி தேங்காவை ரோஸ்ட் பண்ணி, தேங்காய் வெள்ளைப்பூடு இஞ்சி மூணையும் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த தேங்காய் கடிக்கையில் பீஃபு அப்படின்னாலே அந்த தேங்காய் ஊடால கடி வரணும். நம்ம எப்படி முந்திரி பருப்பு பாயசத்துக்கு போடுவோமோ அந்த மாதிரி பாருங்கள். இது கொஞ்சம் இறுகி வரும். இவ்வளோ இலகலாக இல்லாமல் கொஞ்சம் நேரம் இப்படியே வச்சிட்டோம்னா இறுகி வரும். நல்லா ஆவி வந்துருச்சு. அடுப்பை நான் சிம்மில் வைக்கிறேன். சிம்மில் வச்சு மூடி போட்டு சும்மா ஒரு நிமிஷம் வச்சுருந்தா போதும். அந்த ஹீட்லேயே உங்களுக்கு தம்மாயிரும். மூடி வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம்தான் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தோட அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே பாருங்கள், பாருங்கள், உங்களுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் தூவியாச்சு. பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப மசாலா மாதிரி திகட்டலை. இதை மூணு நேரம் சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் தயிர் பச்சடி கூட வச்சுக்கிறலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எம்சி குக்கர்லேயும் நார்மல் குக்கர்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நார்மல் குக்கரில் நீங்கள் ட்ரை பண்ணையில் கொஞ்சம் எண்ணெய் மசாலா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எம்சியில் தேவையில்லை. ட்ரை பண்ணிவிட்டு ம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you.